இதோ இளவரசர் வந்து கொண்டே இருக்கிறார்.
டேய் டேய்
சொல்லுவோய். ஓஹோ, என்னங்க?
வாடாங்க.
நான்
பாத்தியாடா என்னுடைய தாய் தந்தை எப்படி இருக்கிறாங்க பாருடா. டேய்
பார்த்தனே, நல்லா வாமுனி செம்முனி மாதிரி இருக்கிறாங்க பாரு.
யாரா?
இது வாமுனி, இது செம்முனி, இது ஜடாமுனி, நீ கரிமுனி.
யாரு கரிமுனி?
நா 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 நா
டேய் என்னடா யாரு கை நீட்டிலாம் பேசுற? டேய் அட வேலைக்கார நாயே, உக பெத்த நாயே, கேட்ல நிக்கிற நாய், இந்த நாயே எங்களை பார்த்து கை நீட்டி பேசுறியா?
நா
வேலைக்கார நாயே.
ஹலோ, நான் கேட்ல நிக்கிற நாயா?
என்னடா? ஆமாண்டா.
இந்த நாய் கேட்ல நிக்கல, கண்ணு நாயில உள்ள போகும்.
ஏய் எந்த நாய் போகாதவருக்கு எனக்கு பார்த்து தெரியும்.
என்ன பண்ணுவா?
ஏய் ஓவரா பேசுறேன், இப்படி எல்லாம் பேசுறேன், மகனை ஈத்து வச்சு அறுத்துருவேன்.
ஆ ஆ ஈத்து வச்சு அறக்காத கழுமலை வச்சு நசிக்கும் நாக்கையா?
ஏய் நான் என்னடா ரொம்ப பேசுற, அவள் தான் உன்னை வேலையை விட்டு நீக்கிடுவேன்.
என்ன என்ன நீ நீக்கணும், நான் விட்டு போய்க்கிட்டே இருப்பேன்.
என்னடா எனக்கு முழுக்கா பேசினுக்கிற?
வேலைய வேலைய இல்ல.
அறிவில்ல உனக்கு.
சரி விடுமே விடுமே.
டேய் எவ்வளவு ஒரு அழகா இருக்கிறாங்க.
யாரம்மா?
ஜெமினி கணேசன் சாவித்திரி மாதிரி இருக்கிறாங்க.
ஆசி
எப்பா தலைவர், உங்க அம்மா சொன்னா ஒத்துக்கலாம். உங்க அப்பா பத்தி எப்படி இருக்காரு? நல்லா குள்ள கம்மலங்கிறாரு பாரு அவரு.
ஏ குள்ள கமலா, என்னடா குள்ள கமலன்னு சொல்ற?
ஆ, எப்படி தெரியுமா? உன்னை நினைச்சேன் பாட்டு படிச்சேன் தங்கமே நினைச்சேன். அப்புக்குட்டி
சொல்ற பண்ணி விட்டிய
பணிக்குட்டியா?
ஏய் வாய் மூடுற.
அதேதான்.
அப்பா அம்மா, எங்களை அழைத்த காரணம் என்னவென்று நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா?
அமரா அமரா, உனக்கு திருமணம் செய்து முடித்துவிட்டு உனக்கு ஜமீன் பொறுப்பு கொடுத்து கொடுத்துட்டு ஓய்வு பெற போகிறேனப்பா.
என்னப்பா சொல்றீங்க?
உனக்கு திருமணம்.
எனக்கு திருமணமா?
ஆ
கண்ணி இருக்கும் பொழுது காலை மனையேற கூடாது என்று சொல்வார்கள் பெரியவர்கள்.
ஆமா,
முதல்ல என் தங்கச்சிக்கு தான் திருமணத்தை முடிக்கணும்.
அண்ணா உங்களுக்கு தானா?
உனக்குதாம்மா, உனக்குதான்.
உனக்கு தானா? நான் சொல்றதுக்கு நீ தான் வெறி ஏறி போய் அலைஞ்சு கிடக்குற.
வெறிய போய்.
அதனால முதல்ல உனக்கு தான் திருமணம் நடக்கணும்.
ஆ ஆ ஆ
உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கணும். ஏண்டா அழகு, அது ஒர்க் ஆகுற ஒன்ற. ஏண்டா அழகு, என் செல்லம், என் பட்டு நீனு ஏண்டா நல்லா கட்டிப்பேன்.
என் பல்லா குஞ்சின்னு முட்டா வாரம் கைத்தடி காரணம் சிரிக்கிறாங்க.
எதுக்கு
ஒரு அண்ணனும் தங்கச்சியும் படியா சண்டை போடுவீங்க நீங்க.
சண்டை இல்ல சண்டை.
சண்டைதான். அவர் சொல்றாரு உனக்கு தான் கல்யாணம், நீ சொல்ற உனக்கு தான் கல்யாணம் சொல்லு. ஏன் சண்டை பண்ணி பத்தி சேர்த்தா ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணீங்க தனி தனியா.
எப்படிரா லூசே? இல்லடா கட்டி கட்டியா பாத்துரு.
உனக்கு ஒரு மாவு பல்லா, உனக்கு ஒரு கூ.
பூ பல்லா பாரு.
அம்மா அப்பா எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல.
ஏமா
இவன் மூஞ்ச பார்த்தாலே இவன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு அங்கங்க பத்திக்கின்னு வருது. நான் மலரோட உன் மூஞ்சி தாண்டா ஒன்ற மலரோட சென்று ஆடி பாடி சந்தோஷமா இருந்து என்னோட பொட்டா கம்மதான் போயிட்டு வரேன்டா.
என்ன போயிட்டு வா. போமா
டேய் நம்ம எங்கடா போனோம்?
எங்க போனோம்?
நாட்டை சுத்தி பார்க்கணும். வாடா வாடா.
ஐயா கால் நோவாத அவ்வளவு தொலைவு போய் சுத்தி பார்க்க போற. சுத்தி இங்கே பாத்துரு. இதுதான் சுத்தி, நல்லா பாத்து. இதான் சுத்தி, சின் சுத்தி.
நாட்டை சுற்றி பார்க்க வேண்டும். நகர்
அடடே சுற்றுலா பயணமா? ஐயா நீங்க சுத்தியனா பாருங்க, இல்ல சம்தியனா பாருங்க, நான் வேணாம்னு சொல்ல. நான் கேட்கின்ற மூன்று கேள்விக்கு பதில் சொல்லிட்டு நீங்க போயிட்டே இருக்கலாம்.
கேள்வியா?
ஆமா.
என்னிடத்திலா?
ஆமா.
நீயா?
ஆமா.
டேய் யாரா ஓயா?
ஓய் ஓஹோய் நீங்க
கேள்வி கேட்கிற அளவுக்கு பெரிய ஆளாடா அவன்.
ஏம்மா பெரியராஜாமாவா?
என்னவா?
என்னவா
நம்ம பெரியராஜாமாவா?
ஏய், நீ பெரியப்பா வாயிட்டியா?
பெரியப்பா?
ஆ
டேய் நான் உன்னை அப்பாவே அவனடா.
டேய், இந்த ஜென்மத்தில் நீ அப்பாவாக முடியாதான், அதுக்குண்டான வாய்ப்பு எதுவுமே கிடையாதான்.
ஆ ஆ
ஸ்ட்ரெயிட்டா பெரியப்பா தானா நீ?
ஏம்மா பெரியராஜா டேய்
மரியாதை கெட்டு மூடும்.
பெரிய ஆள் ஆயிட்டேடா.
அவர் சொல்ல பெரியப்பா ஆயிட்டா, பெரியப்பா ஆயிட்டா நீங்கதா. ஐயா நீங்க எப்ப வருவீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்காக வழி மேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கேன்.
எனக்காக வழி மீது விழி வைத்து என்னடா சொல்ல வர?
ஆமாங்க ஆமாங்க. ஐயா நீங்க வெளிநாடெல்லாம் போனீங்க, பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு வந்துக்கிறீங்க, உனக்கு தெரியாது எதுவுமே இறக்காது.
தெரியாதது எதுவுமே கிடையாது என்ற அகந்தை கூடாது.
சைலன்ஸ்.
நீ கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சா சொல்ல போறேன்டா.
கண்டிப்பா தெரியும் ஐயா. கேட்கலாமா? Question number one.
டேய் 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 ஒன்னு ஒண்ணுடா.
உங்க அம்மா தாலி அறக்கா, அது இங்கிலீஷ் பேசுறா.
டேய் ஹிந்தி வேற தமிழ் ஒண்ணா?
என்னவா என்ன சொன்னா ஒண்ணு
டேய்
இதுவே தமிழ் வழியா?
உய்யாவா?
டேய் ஹிந்தி வேற தமிழ் ஒண்ணா?
இதே தமிழ் வழியா?
ஐயோ ஐயோ எனக்கு பைத்தியமா பிடிக்குதுடா.
டேய் ஹிந்தி வேற தமிழ் ஒண்ணா? டேய்
யார் அவன்?
ஐயா ஆ ஐயா அந்த தம்பி சொன்ன பிரகாரம் இந்த இங்கிலீஷ் கர்மாந்திரமே தேவையில்லை, தமிழே கேக்குற ஐயா.
இங்கிலீஷ் வராதான், தமிழ் ஏன் சொல்லு. என்ன பிரகாரம்?
இங்கிலீஷ் இங்கிலீஷ் வரல, அதனால தமிழே கேக்குறேன்னு சொன்ன நான்.
அழகான தமிழை கேள்றா.
ஆமாங்க ஐயா. முதல் கேள்வி, உலகத்திலே ஆணும் பெண்ணும் விரும்பும் டீ இன்னா டீ சொல்லிட்டு போயினாரு.
டேய் தெரியல உனக்கு தெரியுமாடா?
என்னதா தெரியலையா?
தெரியல எனக்கு. ஆமா.
அடா போங்க வேலையை பார்த்துக்கணும். உங்களை பார்த்தா சூத்துவம் எல்லாம் எரியுது. அடா போங்க. ஒரு நாட்டு இளவரசர் ஒரு கேள்விக்கு பதில் தெரியல, இதுக்கு இவரு சூசைட் போட்டுன்னு வந்துட்டாரு. ஓடி கூட போட்டுன்னு வந்துட்டு சொல்லலாம் இல்லையா? அது கிடையாது, நான் சொல்ல கேட்டு தெரிஞ்சுக்கோ. உலகத்திலே ஆணும் பெண்ணும் விரும்பும் டீ என்ன டீ தெரியுமா?
என்னடா டீ?
சட்டி.
போலாமா?
பாவாடை பாவாடை ஏம்மா பாவாடை.
என்னடா பாவாடை?
போவாதன்றாங்க.
ம்
நான் ஒரு கேள்வி கேட்கறேன்டா, கேட்கணுமாங்க?
ஆ கேளு கேளு. இந்தா.
எங்க இந்த கேள்வி சிரிப்பதற்காக கிடையாது, நன்றாக சிந்திக்க வேண்டும்.
நின்றாகவா?
நன்றாக கேட்கணுமாங்க? ஏங்க, வண்ணான் விளக்காத வெள்ளை, உடையார் செய்யாத பாண்டம், வானம் பெய்யாத மழை, இது மூன்று சேர்ந்து ஒரு பொருள்.
வெள்ளை. ஆ,
அது என்ன பொருள் சொல்லிட்டு போய்கிட்டே இருங்க.
மீண்டும் ஒரு முறை கேள்ற, கவனிக்கல.
காது கேட்கலையா? ஏங்க, வண்ணான் விளக்காத வெள்ளை,
வண்ணான் வெளுக்காத வெள்ளை,
உடையார் செய்யாத பாண்டம்,
உடையார் செய்யாத பாண்டம்,
வானம் பெய்யாத மழை,
வானம் பெய்யாத மழை.
இது மூன்று சேர்ந்து ஒரு பொருள். என்ன பொருள் சொல்லிட்டு போய்கிட்டே இருங்க.
உண்மையிலே தெரியலடா.
தெரியலையா? ஒரு கேள்விக்கு பதில் தெரியல. இந்த லட்சத்துல வண்டியில ஒரு சூத்து கேஸ் ஒண்ணு தந்துடுறேன்.
சூட்கேஸ்ரா.
ஏங்க எனக்கு என்ன சொல்லட்டுமா?
ம்,
வண்ணான் விளக்காத வெள்ளை, உடையார் செய்யாத பாண்டம், வானம் பெய்யாத மழை, இது மூன்று சேர்ந்த ஒரு பொருள் சொன்ன என்ன பொருள் தெரியுமா?
வெள்ளை. ம்,
தேங்காய்.
தேங்காயா?
ஆமாங்க.
டேய், என்னடா சொல்ல வர?
ஏங்க தேங்காங்க விளக்க நான் சொல்லணுமா?
எப்படிடா? ம்,
எங்க ஒரு தேங்காய் ஒரு கையில ஒரு தேங்காய் எடுங்க, ரெண்டா உடைங்க, உள்ள இருக்கிற வெள்ளை, அது வண்ணான் விளக்காத வெள்ளை, அது மேல இருக்கிற ஓடு, அது உடையால் செய்யாத பாண்டம், அது உள்ள இருக்கிற தண்ணி, அது வானம் பெய்யாத மழை, தேங்காய்.
ஆ ஆ, வெள்ளை. ஓ, ஓடு. ஆஹா, தண்ணி. டேய், உண்மையிலே நீ ஒரு அறிவாளிடா, அறிவாளிடா நீ.
ஏங்க அதுக்கு நம்பி பெருசாலி.
போடுறா போல போலாமா?
பாவாடா.
ஏய், ஒண்ணு நீ செத்துருல எங்க சாவ வச்சிடறா.
ஓ டா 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 நீ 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 யாருல புறக்கணும்?
ஏங்க என்னங்க சொல்றான்
நீ இருந்து யாருக்குடா புறக்குருன்னு கேக்குறான்.
புரோக்கரா?
டா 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 நீ நீ யாருல புறக்கணும்?
என்னங்க சொல்றான்?
நீ இருந்து யாருக்குடா புறக்கணும்?
புடக்கலாமா? என்னடா பையா?
டா நீ யாருல புறக்கணும்?
நீ இருந்து யாருக்குடா புறக்கணும்?
ஏய்
ஏமா அவ இந்தி யாரு புறக்கணும்?
டேய், இவனோ தெளிவா பேசுற மாதிரியும் நான் என்னவோ தப்பு தப்பா பேசுறேன். டேய், இருந்து யாருடா புரோஜனத்தை தான் புடக்கணும் புரோக்குருன்னு கிடக்குறான்.
என்ன சொல்றேன்? அதேடா புடக்கணும் புரோக்கரே புடக்கணும் நீங்கிற
இந்த ஜென்மத்திலையும் சொல்ல பார்த்தல. சரி விடுங்க, சிம்பிளான கேள்வி. அது கூட பெண்களை பத்தி கேட்க சொல்ல எங்க செத்துறியா?
இப்ப சொல்லுங்க, சொல்லுங்க.
சரி விடுங்க. இது அமர்ந்திருக்கின்றாங்களே பெண்கள், அவங்க வாசல் முன்னால கோலம் ஏன் போடுறாங்க சொல்லிட்டு போயிடு.
பெண்கள் இதுவடா தெரியாது.
தெரியுமா?
வீடு லட்சுமிகரமா மங்களகரமா இருக்கின்றதுக்காக நம்முடைய தாய்மார்கள் வீட்டு வாயிற்படி முன்னாடி கோலம் போடுறாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த காலத்துல அரிசி மாவால தான் கோலம் போடுவாங்க.
இருபா இருபா அரிசி மாவுல ஏன் போடுறாங்க?
அப்படி அரிசி மாவால கோலம் போட்டா ஈ எறும்பெல்லாம் சாப்பிட்டு பசி ஏறுமா. அதற்காக நம்முடைய தாய்மார்கள் வீட்டு வாயிற்படி முன்னாடி கோலம் போடுறாங்க. இதுதான்டா சரியான பதில்.
ஏய் ஓடடே ஓடடே, ஏய் உம்மா தாயாருக்க ஓடுறா, எங்கட கண்டுபிடிடா,
என்னடா ஏ என்னடா எடியா?
எங்கடா கத்திங்கடா?
கண்டுபிடிங்களா?
ஓ என்னடா என்னடா ரெண்டு வேண்டாம் என்ன?
ஏய் எங்கட கண்டுபிடுறா, நாட்டார் கடை எங்கட கண்டுபிடுறா? எலி வந்து பாக்கெட் ரெண்டு வாங்காடா. நான் கேள்வி கேட்ட பாவத்துக்கு ரெண்டு பாக்கெட் ஒன்னா கலந்து சாப்பிட்டு இதே ஊர்ல இதே மேடை மேல சத்தியமா காலைல ஆறு மணிக்கெல்லாம் நான் செத்துறேன்டா நானு.
ஆ ஆ ஆ டே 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 உன் ரெண்டு பத்து தான் அவங்கள பத்து பத்து வேணாம் பன்னெண்டு பத்து எப்படியா பையா?
புரியலையா? உனக்கு ரெண்டு பாக்கெட் பத்தாதான், அது கூட பத்து பாக்கெட் வாங்கிட்டு வரேனா? பன்னெண்டு பாக்கெட் கலந்து செத்துறான்.
எப்படியா பையா?
நான் ஏன்டா கேக்குறேன்?
ஏய் ஒருத்த நாள் என்ன சாவணும்?
ஓ மூணு ஒன்னாடி கூட ஒன்பது நாள் போடு.
மூணு லட்சம் ரூபாய் வாங்கி இருக்கிற ஒரு நாளைக்கு வர ஒன்பது நாள் லீவு போற இருக்கிறது செத்துற.
எப்படியா கேளுப்பா, நீ கேளுப்பா.
எத்தனைடா ஏம்மா ஏந்திவா ஏந்திவா நின்று ஏந்தி ஆண்டுடா
ஏய்
சூப்பரா கேளுடா நீ.
அவ நின்று ஏந்தி ஆண்டுடா.
டேய், ஒரு நாட்டோட இளவரசன் நானு.
ஓ அதனால எனக்கு எல்லாம் நான் வண்ண நிற்கணும்.
ஆ எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்னடா சொல்றா?
ஏங்க அவன் வந்தா நீ நக்கணுமா?
ஏம்மா நான் வண்ண நிற்கணுமா?
ஆ நக்கணும்பா,
ஏம்மா நான் வண்ண நிற்கணும்.
அடே நிக்கணுமா?
நிக்கணும்.
ஏம்மா ஒரு ஒரு குழந்தை ரெண்டு வாய்ப்பா உச்சிருவா நான் அடிக்கிட்டு வாய்ப்பா எத்தனை நான் அடிக்கடி ரெண்டு உண்ணுவா.
ஒரே வாங்கிப்பா, குச்சிருவா. நாலு இட்லி உண்ணுவா உண்ணுவா.
ஏம்மா ரெண்டு ஏம்மா நீ மென்டலா நான் மென்டலா?
என்னடா
நீ மென்டலா நான் மென்டலா?
இன்னுமாடா தெரியல, நான் தான்டா மென்டலு.
தெரியல. நீ ஏன் மென்டல?
ஏன்னு கேட்க மாட்டியா?
யா
எங்கடா காக்கா கத்துற
உன்ன மாதிரி அறவாயன் குறவாயனுக்கெல்லாம் பணத்தை குத்து கம்பெனில சேர்த்து வச்சுக்கிறேன் பத்தியா, நான் தான்டா மென்டலு.
ஆ சரியா?
ஒத்துனா
ஆ ஏம்மா ரெண்டு உண்ணுவா, ரெண்டு நாய் உண்ணும்.
நாய் துணும்
நாய் வந்து இவன் முன்னி நத்தம் இவன் போய் நாய் முன்னி நத்துவா எப்படி செய்வா?
கெட்டவே போக முடியாதாடி. எப்படிடா
நல்லா பாரு.
ஏம்மா அவர் ஊரே இல்லைம்மா அவருடைய
இங்கதான் தங்கிருக்கிறா?
ஊரு இல்லையா?
பத்தாதுதாம்மா.
பஸ் ஸ்டாண்டு தான்.
அப்ப அதே மாதிரி பண்ணாச்சி ஊரே இல்லை.
யாருக்கா?
ஸ்டாண்டுல ரெண்டு புள்ளி பேத்துட்டாமா?
ஏம்மா அதே மாதிரி பண்ணாச்சி ஊரே இல்லைம்மா.
ஆ ஆ ஆ
ஏம்மா அவன் பொண்ணு எனக்கு போடா.
என்னடா
டேய், நான் ஏன்டா முன்னாடி போகிற கச?
ஏம்மா போய் கொண்டா ஒண்ணு.
ஐயோ, அது கசண்டாது.
ஏம்மா அத்தாச்சி ஊருதான்.
ஆ வயல பார்த்து குத்துண்டா.
ஏம்மா பொண்ணா சொல்ல இல்லை ஒரு ஒரு பத்து நாள் இது மூணு நினைவாரு.
பொட்டை நாய் அதானா?
மரியாதை கட்டு கூட அவ தூணு வேடிக்கை பாத்துக்கிறீங்க இல்லையா? நான் கேட்ட பதில் தெரியும்.
நான் சொன்னதுதானே பதிலு.
அது கிடையாது. இப்ப நான் சொல்றேன், அதை கேட்டு தெரிஞ்சுன்னு போயிட்டு வந்து எல்லா வீட்டு பெண்களுமே சொல்லிட்டு வா.
சரிப்பா.
இது அமர்ந்திருக்கிறாங்களே பெண்கள், இவங்க வாசல் முன்னாலே கோலம் ஏன் போடுறாங்க தெரியுமா?
பெண்கள் ஏன்?
அவங்க வீட்டுல கோலமா இருக்குது, அவங்க.